உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள் என்பது எல்லாம் உங்கள் பாதையை விட்டு விலகும். 32 கணபதியினுடைய வடிவங்களை பற்றி நாம் சிந்திக்கின்றோம். அதிலிருந்து ஒரு குறிப்பு, 16வது கணபதியாக இருக்கின்ற ஊர்த்துவ கணபதி, தங்கம் போல் ஜொலிக்கும் ஊர்த்துவ கணபதி, தாமரை மலர்களை தன் கரங்களிலே தாங்கி பச்சை நிறமேனி தேவையை அணைத்தவாறு தந்தம், பானம், தாமரை, கரும்பு வில், நீலம், புஷ்பம் ஆகியவற்றை ஏந்தி இருப்பார். இவரை வணங்கி வர எண்ணற்ற பயன்கள் உங்கள் வாழ்க்கையிலே சித்தியாகும். அன்பர்கள் இதை கவனித்து மனதிலே நிறுத்தி இந்த கணபதியை வேண்டிக் கொள்ளலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 31/1/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை 17வது நாள், கரி நாள். சுபங்களை விளக்க வேண்டும். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலிலே நரசிம்மர் திருமஞ்சன், ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரான் பாலபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை காலை 10:30 12 மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி காலை 9:46 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் இரவு 11:16 வரை. யோகம் மரண சித்த யோகம் கலந்த நாள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கும்ப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு ஏன் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், 12 ஆண்டுகளுக்கு பின் குரு சுக்கிரன் சேர்க்கை இந்த 4 ராசிக்காரர்களுக்கு ராஜ வாழ்க்கை. குருவும் சுக்கிரனும் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியிலே ஒன்றாக பயணிக்க உள்ளனர். 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு மற்றும் சுக்கிரனின் இந்த சுப அம்சம் மிகவும் சிறப்பாக இருக்கும். மேஷம் உள்ளிட்ட 4 ராசிக்காரர்களுக்கு தொழிலிலே நல்ல வாய்ப்பு கிடைப்பதுடன் பணம் சொத்துக்களை பெறுவதற்கான பாதைகளும் திறக்கும். சுக்கிரன் மற்றும் குரு சேர்க்கை மேஷ ராசியிலே நடக்க உள்ளது. சுக்கிரன் குரு இணைவதால் பல நிதி பலன்களை பெறப் போகிறீர்கள். உங்கள் துணையுடன் உங்கள் உறவு நன்றாக இருக்கும். மேலும் முதலிலே மேஷ ராசி குரு மற்றும் சுக்கிரன் சேர்க்கை நடக்க போகிறது. உண்மையில் இரண்டு கிரகங்களும் மேஷ ராசியில் ஒன்றாக இருக்கும் அத்தகைய சூழ்நிலையிலே மேஷ ராசியில் சுக்கிரனும் குருவும் ஒன்றாக இருக்க போகிறார். மேலும் ஜோதிடத்திலே குரு மற்றும் சுக்கிரன் இந்த சேர்க்கை முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இரண்டு கிரகங்களும் மேஷத்தில் ஒன்றாக சேர்க்கையாகும். அதுவும் ஏப்ரல் 24ஆம் தேதி இந்த அபூர்வ சேர்க்கை நடக்க போகிறது. இதனால் 4 ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்நிலையிலே குரு மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை எந்த 4 ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை தரும் என்பதை இப்பொழுது நாம் காணலாம். சுக்கிரன் மற்றும் குரு மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்க போகிறது. வெற்றி வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் அழகுபடுத்தும். அதுபோல உங்கள் சமூக கௌரவத்தை அதிகரிக்கும் மற்றும் நிதி நிலைமைகளை நன்மைகளை கொண்டு வரும். இந்த காலம் வியாபாரிகளுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வணிகம் முன்பு இருந்ததை விட சிறப்பாக இருக்கும். தொழில் முயற்சிகள் சிறக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். மேல் அதிகாரிகளிடமிருந்து அங்கீகாரம் மற்றும் முக்கியமான பொறுப்புகள் ஏற்படும் வாய்ப்பு கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேஷ ராசியிலே சுக்கிரன் குரு இணைவதால் பல நிதி பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜாக்பாட் அடிக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கும் 11வது வீட்டிலே சுக்கிரன் வியாழன் இணைவதால் முன்பை விட இப்பொழுது சாதகமான பலன்களை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்திலே உங்கள் நிதிநிலை முன்பை விட வலுவாக இருக்கும். நிதி ஸ்திரத்தன்மை ஏற்கனவே உங்களுக்கு சாதகமாக உள்ளது. மேலும் தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள திட்டங்கள் நிறைவேறும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். இதை தவிர மேஷ ராசியிலே சுக்கிரன் குரு இணைவதால் உங்கள் காதல் வாழ்க்கை முன்பை விட சிறப்பாக இருக்கும். உங்கள் துணையுடன் உங்கள் உறவு நன்றாக இருக்கும். மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற கடக ராசிக்கு இந்த சேர்க்கை, அதாவது குரு மற்றும் சுக்கிரன் மேஷ ராசியிலே இணைவதால் கடக ராசிக்காரர்களுக்கும் வெற்றிக்கான பாதையை திறக்கும். இந்த காலகட்டத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக பல வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். பல்வேறு துறைகளில் நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்கள் சமூக கௌரவம் அதிகரிப்பதை காண்பீர்கள். உங்கள் சமூகத்தில் வித்தியாசமான தோற்றம் காணப்படும். மேலும் உங்கள் பணியிடத்தில் உள்ளவரிடம் முழு ஆதரவை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்திலே நீங்கள் நல்ல செய்திகளை பெறலாம். நான்காவது ராசியாக திகழ்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை ஏழாவது வீட்டிலே இருக்க போகிறது. குரு சுக்கிரனின் நேரடி பார்வை கல்வி, தொழில், பணம், வணிகம் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு இனிமையானதாக இருக்கும். இந்த காலகட்டத்திலே கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். இந்த ராசிக்காரர் புதிய வேலையை தேடிக்கொண்டு இருந்தால் இந்த காலகட்டத்திலே புதிய வேலை கிடைக்கும். இந்த காலம் வேலை மற்றும் வணிக விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்படிப்பட்ட பதிவுகள் முன்கூட்டியே உங்களுக்கு எந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு எந்த காலகட்டத்தில் எந்த விதமான பலன்கள் ஏற்படும் என்று பொதுவாக கூறினாலும் கூட அந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்களை உஷார்படுத்தி செயல்படுத்துவதால் இந்த கோச்சார பதிவுகளை நீங்கள் எப்பொழுதும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு வந்தால் எந்த நேரம் நமக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம். அதுதான் வேதத்தின் கண்ணாக திகழ்கின்ற ஜோதிடத்தினுடைய மகிமையா. அன்பர்களுடைய கவனத்திற்கு இப்பொழுது குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக பதியப்பட்டு கொண்டு இருக்கிறது. அன்பர்கள் கூடுதலாக இதையும் கவனித்து நன்மைகள் பல பெற வேண்டும் என்று உண்மையாகவே சொல்லி எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். இப்பொழுது 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷம். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. புது வேலைகள் கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலமாக லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டார தொடர்புகள் விரிவடைந்து நன்மைகள் நடக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வாய்ப்பு, புது வேலை, புது தொழில் தொடங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே லாபம் அடைவீர்கள். புதிய வாடிக்கையாளர்களை பெற்று ஆனந்தமாக இருப்பீர்கள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமாக செலவுகள் அதிகரிக்கும். சிறு சிறு அவமானங்கள் வரக்கூடும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அவர்களுடைய போக்கிலே விட்டுப்பிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாக இருந்து செலவு செய்ய வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொடர்பு நிலையிலே நிதானத்தை கடைபிடித்து வெற்றி பெற வேண்டும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். அலைச்சல் அதிகரிக்கின்ற நாளாக இது இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்களும் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதலும் உதவிகள் கிடைத்து உன்னதமான நிலையை எட்டுவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து இனிப்பான செய்தி வந்து சேரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாளாக இது திகழும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர். வியாபாரத்தில் வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நன்மையிலே பெரிய பகுதி கிடைக்கின்ற இந்த நாள் உண்மையிலே இரு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணம் வேகம் காட்டி கல்யாண பேச்சு சுமூகமாய் முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே புதிய வரவு மகப்பேறு உண்டாகி மன மகிழ்ச்சியை கூட்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகளை தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். குடும்பத்திலே இனிமையாக இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து ஆனந்தத்தை கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருடைய புதிய முயற்சிகள் பலிதமாகி இன்பத்தை உருவாக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது. பிள்ளைகள் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உழைப்பு கூடும், அதனால் களைப்பு மிகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்களால் செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும்.
துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உன் கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவது நல்லது. சிலவற்றை உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமார்தான். உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு குறையும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உன் கோபம் ஒரு சாபம் என்பதை உணர்ந்து கோபத்தை விட வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பதறிய காரியம் சிதறும் என்பதை கருத்தில் கொண்டு நிதானத்தை கடைபிடிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை கூடினாலும் அதில் ஓரளவு லாபம் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவருக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவர்களுக்கு உண்டாகின்ற தேவைகள் பூர்த்தியாகின்ற நாளாக இது இருக்கும். அனுஷ நட்சத்திரத்திற்கு எதிர்பார்த்த பணம் கையிலே வந்து சேர்ந்து மகிழ்ச்சியை உண்டாக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே எதிர்பார்த்தபடி லாபம் இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களை கண்டு மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். சாதிக்கின்ற நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சத்தம் போடாத சாதனை செய்வீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் போராட தேவையில்லை. ஏனென்றால் சில முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே கடைபிடிக்கின்ற புதிய முயற்சிகள் பலிதமாகும். இதனால் சாதனை உருவாகும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாக நின்ற வேலைகள் முடிவடையும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. இன்று சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு ஆஞ்சநேய வழிபாடு, அனுமன் சாலிசா பாராயணம் செய்ய வேண்டும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். உறவினர் வகையிலே குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் செலவுகள் ஏற்படும். மற்றவர்களும் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். சிவ வழிபாடு நன்மையை அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி கைகொடுத்து வெற்றிக்கு அழைத்து செல்லும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் வகையிலே குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். சிவ வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.